ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நான் மாட்டிறைச்சி வீடியோ போட்டு யாராவது மனசை காயப்படுத்தியிருந்தேன்னா சாரிங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மாட்டிறைச்சி வந்து சாப்பிட்றதுனா கேன்சர் வரும் அப்படின்னு. அது வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் நான் கொடுத்துருந்தேன். அதில் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் பேருக்கு மேலே வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்துருக்காங்க. ஸோ என்ன அப்ராக்சிமேட்டாக இன்னும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போடுறாங்க. உனக்கு மாட்டிறைச்சி பற்றி என்ன தெரியும், மாட்டிறைச்சி பற்றின வீடியோஸ் நீ பேசுனது தப்பு, நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து மாட்டிறைச்சிக்கு சப்போர்ட் பண்ணி போடுறாங்க. இவங்க சொல்கிற கருத்துக்களை எல்லாம் நான் ப்ராசஸ் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் அந்த டீட்டெயில்ஸ் வந்து நான் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்படி வந்து மாட்டிறைச்சியில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம அதை வந்து ஒரு சிந்தனைக்கு நேராக எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதுக்கு பின்னாடியும் சில விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நான் பார்த்தேன். அதன் வெளிப்பாடு தான் சாரி, நான் அந்த மாட்டிறைச்சி வீடியோவை பிளாங்க் வீடியோவாக போட்டிருக்க கூடாது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி பேசுகிறாங்க இல்லையா, அறிவியல்னா என்னன்னே தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அறிவியல் பூர்வமான கருத்துக்களை அவங்க ஏற்கிறதுக்கு மனம் ஒத்துக்காது. கண்ணை மூடிட்டு உலகம் இருட்டுன்னு நினச்சிக்கிற கும்பல் தான் இவங்க. இந்த கமெண்ட்டை போடுறாங்க இல்லையா, இவங்க தான். என்ன யதார்த்தமோ அதை நம்ம பேச போகிறோம். இந்தியாக்குள்ளாடியே நிறைய ரிசர்ச்சஸ் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் நடந்திருக்கு. ஸோ இவங்க என்னன்னா சீப்பான மத அரசியல் எல்லாம் உள்ள கொண்டு வந்துருவாங்க. ஏன் அந்த அறிவியலுக்கும் மத அரசியத்தையும் தயவு செய்து கலக்காதீங்க. அந்த கலக்கிற புத்தி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து, ஏன்னா அந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்கிறாங்க. கொஞ்சம் இந்த மாட்டிறைச்சி சப்போர்ட் பண்ற டாக்டர் இருக்காங்க. அவங்க வந்து வேற ஒரு கேட்டகரியிலேருந்து வராங்க. அவங்க எதுக்கு இப்படி பண்றாங்கன்றது தெரியல. யதார்த்தம் என்னன்றதை நான் சொல்றேன். நீங்க இப்போ சிம்பிளா போய் கூகுள் பண்ணி did eating beef cause கேன்சர்னு போடுங்க. கூகுள் பண்ணுங்களேன், சும்மா பண்ணுங்களேன், பண்ணிட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன். ஆமான் இருக்கா இல்லைன்னு இருக்கான்னு பாருங்க. அது ஃபேக் நியூஸ்னா நீங்க வந்து ரெண்டாவது வந்து என்ன திட்டுங்க, முடியாதுல்ல, ஏன்னா வராது. நீங்க எங்க அடிச்சாலுமே வராது, சரியா? அது ஒண்ணு. அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். ஸோ இந்தியாவில் எங்கெங்க வந்து ரிசர்ச் நடத்தியிருக்கு அப்படின்ற டீட்டெயில்ஸும் நான் போடுவேன். அதுக்கு அடுத்து வந்து வெளிநாடுகள்ல எத்தனை நாடுகள்ல நடத்திருக்காங்க. நிறைய நாடுகள்ல Beef வந்து சாப்பிட்றது லாங் டைமா 20 வருஷம் 30 வருஷம் பார்த்து Beef சாப்பிட்றவங்களுக்கு அதிகமான அளவுல புற்றுநோய் வருது. உடனே என்ன கேட்கறாங்க தெரியும் புத்திசாலிமா, வெஜிடேரியனுக்கு வராதா? ஏங்க அது ஜெனட்டிக் டிசீஸுங்க, யாருக்கு வேணாலும் வரலாம். ஸோ யாருக்கு வேணாலும் வரலாம். But beef one of the காசஸ்ன்றதான் நம்ம சொல்ல வரோம். அது மாதிரி Beef நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன், எனக்கு வரலன்றாங்க. ஏங்க வரலன்றது நல்ல விஷயம். அது ஜெனட்டிக்கலி அவங்க வந்து நல்லா இருக்கிறதுனால வரல, ஜெனட்டிக்கலி வீக்கா இருக்கிறவங்களும் வந்துடும். அந்த ஒரு பேசிக்கான விஷயத்த கூட அவங்களால பொருத்தி பார்க்க முடிய மாட்டேங்குது. பட் நீங்க இனிமே பொருத்தி பார்ப்பீங்க. நிறைய ரிசர்ச்சஸ் வந்து நான் சொல்றேன். ஸோ அதனால வெறும் வீடியோ போட்டதுக்கு சாரி. இனி ரிசர்ச் கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.